இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான எதிர் சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். தோன்றுதல், பிறத்தல், கெடுதல், உண்டாதல், முளைத்தல். சரியான சொல் கெடுதல். கூம்பல், பிரிதல், பெருக்குதல், மலர்தல், தேய்தல். சரியான சொல் மலர்தல். இழிவு, உயர்வு, இகழ்ச்சி, தாழ்வு, குறைவு. சரியான சொல் உயர்வு. நடுநிலை, மத்திய நிலை, நியாயம், உண்மை, ஓரவஞ்சனை. சரியான சொல் ஓரவஞ்சனை. துர்நடத்தை, நடத்தை, தீயவர், தீமை, நன்னடத்தை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பறித்தார், அழித்தார், கொடுத்தார், வகுத்தார், மகிழ்ந்தார். சரியான சொல் அழித்தார். வைதல், இகழ்தல், பகைத்தல், வாழ்த்துதல், குறைத்தல். சரியான சொல் வாழ்த்துதல். நிதானம், உத்தேசம், அவசரம், நோக்கம், நேர்மை. சரியான சொல் அவசரம். நிரல், வரிசை, ஒப்பு, தாறுமாறு, உண்மை.
சரியான சொல்
தாறுமாறு. நிரந்தரம், நெருக்கம், தற்காலிகம், சராசரி, இடைவிடாமை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
நிராகரித்தல், ஒத்திவைத்தல், தள்ளி வைத்தல், அபகரித்தல், அங்கீகரித்தல்.
சரியான சொல்
அங்கீகரித்தல். பின்வாங்கல், பின் செல்லுதல், பின்னேற்றம், முன்னேற்றம், வேறுபாடு.
சரியான சொல்
முன்னேற்றம். நல்வழி, புதிய வழி, அல்வழி, நல்ல பாதை, புதிய பாதை.
சரியான சொல்
அல்வழி. நலிவு, பொலிவு, துன்பம், கேடு, துயரம்.
சரியான சொல்
பொலிவு. புண்ணியம், அறம், தீவினை, பாவம், நல்வினை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பீடை, இன்பம், நலம், தீமை, துன்பம்.
சரியான சொல்
நலம். முடிவு, தோற்றம், வளர்ச்சி, பிறத்தல், இடைநிலை.
சரியான சொல்
தோற்றம். அருள், கருணை, பொருள், பொலிவு, மருள்.
சரியான சொல்
மருள். எளிய, சிறிய, அரிய, விரிய, தெரிய.
சரியான சொல்
அரிய. ஆபத்து, உற்சாகம், இன்னல், பாதுகாப்பு, மகிழ்ச்சி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
இன்னா, இனிய, எளிய, அரிய, வெளியே.
சரியான சொல்
இனிய. குறுகல், நீளம், வட்டம், உயரம், அகலம்.
சரியான சொல்
அகலம். உத்தமன், நல்லவன், அன்பானவன், அதமன், உண்மையானவன்.
சரியான சொல்
அதமன். அழிதல், ஒழிதல், தோன்று, பெருகுதல், ஆதல்.
சரியான சொல்
ஆதல். தேவர், தெய்வம், அரக்கர், விலங்கு, கடவுள்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.